ஒரு அழகான பசுமை நிறைந்த வனத்தில் குட்டி முயல் வாழ்ந்தது. அது பஞ்சு போல வெண்மையாகவும் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். குட்டி முயல் காலை எழுந்தவுடன் தன்னுடைய சிறிய குடிலில் இருந்து வெளியே வந்து மலர்களின் அழகைக் கண்டு மகிழும். புல்வெளியில் ஓடிக்கொண்டும் குதித்துக் கொண்டும் விளையாடத் தொடங்கியது. ஆஹா, இன்று நாள் அருமையாக இருக்கும் என்று குட்டி முயல் மகிழ்ந்தது. அப்போது திடீரென்று வானம் கருமையாக மாறியது. காற்று வீச மழை துளிகள் சட்டென விழ ஆரம்பித்தன. ஐயோ, மழையா என்று குட்டி முயல் பயந்து ஒரு பெரிய மரத்தடியில் ஓடி ஒளிந்தது. மழை மிக அதிகமாக பெய்யத் தொடங்கியது. குட்டி முயலின் சிறிய உடல் நடுங்கியது. அப்போது தூரத்திலிருந்து குட்டி முயலின் அம்மா குடை ஒன்றை பிடித்துக் கொண்டு வந்தாள். அம்மாவின் கையில் சிவப்பு, மஞ்சள், நீலம் கலந்த அழகான குடை இருந்தது. குட்டி, இந்தா உனக்கான புதிய வண்ணக் குடை என்றாள் அம்மா. குட்டி முயல் கண்கள் பிரகாசித்தன. வாவ், என்ன அழகான குடை இது என்று உற்சாகமடைந்தது. இப்போ மழையிலும் விளையாடலாம் என்று குட்டி முயல் மகிழ்ச்சியுடன் புல்வெளிக்கு ஓடியது. அது குடையை தூக்கி குட்டைகளுக்குள் துள்ளி விளையாடத் தொடங்கியது. சளக் சளக் என்று நீர் சிதறியது. திடீரென்று டாக் டாக் என்று சத்தம் கேட்டது. ஒரு அழகான பச்சை தவளை வந்தது. அடடா, நீ மழையில் நனையாம விளையாடுறியா என்று தவளை கேட்டது. இதுதான் என்னுடைய புது வண்ணக்குடை என்று குட்டி முயல் சிரித்தபடி காட்டியது. தவளை குடைக்குள் வந்து என்ன ஒரு அழகான குடை என்று சொன்னது. அவர்கள் பாதையில் நிறைய மலர்கள் மழைத்துளிகளால் அழகாக காட்சியளித்தது. மழை பெய்யும் போது செடிகளும் புத்துணர்ச்சி பெறுகின்றன என்று குட்டி முயல் யோசித்தது. அம்மா தூரத்தில் பார்த்து சிரித்தாள். என் குட்டி முயலின் மகிழ்ச்சியை கண்டுபிடிச்சாச்சு என்றாள். மழை மெதுவாக நின்றது. வானத்தில் ஒரு பெரிய வானவில் தோன்றியது. என் குடையும் வானவில் மாதிரிதான் என்று குட்டி முயல் மகிழ்ந்தது. குட்டி முயல் தவளையும் மழையில் துள்ளி துள்ளி நடனமாடினர். பறவைகள் வானில் பறந்தன. அவை மகிழ்ச்சியுடன் பறந்தன. காட்டிலுள்ள மற்ற விலங்குகளும் வானவில்லை காண வந்தன. குட்டி முயல் மகிழ்ச்சியுடன் சொன்னது, மழைக்கு நன்றி, அது எல்லாவற்றையும் அழகாக்குகிறது. அம்மா குட்டி முயலை அணைத்துக் கொண்டாள். எப்போதும் மகிழ்ச்சியுடன் இரு மகனே என்றாள். அவர்கள் இருவரும் குடைக்குள் சிரித்தபடி வீட்டிற்கு திரும்பினர். வானவில் மெதுவாக மறைந்தது. ஆனால் குட்டி முயல் மனம் வண்ணமயமாகவே இருந்தது. இரவு நேரத்தில் குட்டி முயல் குடைக்கு பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருந்தது. மழையோ வெயிலோ எது வந்தாலும் மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வதே வாழ்க்கையின் அழகு.
கதையின் நீதி: எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டி சிந்திக்க கற்றுக்கொள். மழையைப் போன்று சோதனைகள் நம்மை பிரகாசமாக ஆக்குகின்றன.
Thanks for watching! Remember to like, share, and subscribe for more adventures!